அந்த அக்னி சூளையில் போடுற அந்த கதை வருது. திடீர்னு பாருங்கள், இந்த ராஜாவுக்கு அப்பப்போ ஒரு ஒரு கிறுக்குத்தனம் மாதிரி வருது பாருங்கள். சில ஆளுகளுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சி திடீர்னு என்ன பண்ணார், அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து, வேறு வேலை இல்லை பாருங்கள், இப்போ ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணலான்னு சொல்லிட்டு அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற தூரா என்னும் சமபூமியில் நிறுத்தினான். ஊரில் யார் யாருக்கு என்ன தேவை, என்ன கஷ்டத்தை போக்கலாம், என்ன பண்ணலான்றதுக்கு பதிலாக எவ்வளோ ஹைட்டில் சிலை வைக்கலாம் அப்படின்னு யோசித்து பெரிய சிலையை உண்டு பண்ணது மட்டும் இல்லை, உண்டு பண்ணிட்டு ஒரு சட்டம் ஒன்று போடுறான் பாருங்க. பிரதிஷ்டைக்கு எல்லாரையும் அழைக்கிறான், எல்லா கவர்னர்ஸ் அவன் அதிகாரி எல்லாம் வரணுன்றான். பர்டிகுலராக சொல்லப்பட்டிருக்குது மூணாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் நியாயாதிபதிகளும் பொக்கிஷக்காரரும் நீதி சாஸ்திரிகளும் விசாரிப்புக்காரர்களும் ஜட்ஜு கிட்ஜு எல்லாம் வரணும். நாடுகளில் உள்ள உத்தியோகஸ்தர் யாவரும் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் எல்லாம் வரணும். ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் நிறுத்தின சிலைக்கு பிரதிஷ்டைக்கு வந்து சேர்ந்து நேபுகாத் நேச்சார் நிறுத்தின சிலைக்கு எதிராக நின்றார்கள். அங்கே ஒருத்தன் ஒருத்தன் சத்தமாக சொல்கிறான், எக்காளம் நாதஸ்வரம் கிண்ணறம் வீணை சுரமண்டலம் தம்புரு முதலான கீதவாத்தியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள். வேற வேலை இல்லை பாருங்க. சும்மா நாளும் ஒன்று பண்ணி வச்சுட்டு கூப்பிட்டு வந்து எல்லாரும் மரியாதையை பணிந்து கொள்ள கடவீர்கள். எவனாகிலும் தாழ விழுந்ததை பணிந்து கொள்ளாமற் போனால், அவங்க ஊரில் எல்லாம் தான் பணிந்து கொள்வார்கள். யார் பணிந்து கொள்ளாமல் இருப்பாங்க? பணிந்து கொள்ளாமல் இருந்தால் இந்த யூத மக்கள் தான். அதனால் நான் சொல்கிறேன், இவனுங்களுக்குன்னே இது ஒரு சட்டம். இவங்களை எப்படி ச சிக்க வைக்கலாம், ஸ்னேர் பண்ணலாம், எப்படி இவங்களை வலையில் சிக்க வைக்கலாம். ஏதாவது ஒரு இதை மீறினான்னு வந்தால் தானே அவனை கொல்ல முடியும். ராஜாட்ட சொன்னால் தலையை சீவிடுவார், அதை மீறிட்டான் இதை மீறிட்டான்னு சொன்னான். அதனால எதையாவது இவன் மீறும்படியாக ஒரு சட்டத்தை கொண்டாடுறது. அதுக்குன்னே ராவெல்லாம் இதே யோசிச்சுன்னு போல இருக்குது. திட்டம் போட்டு எப்படி பண்ணால் இவங்களை தீர்த்து கட்டலாம், ஏன்னா வர வர பெரிய ஆளுகள் ஆடுறானுங்க அவனுங்க, பெரிய பதவிக்கு வர்றானுங்க அவனுங்க, இவங்களை ஒழிக்கணுமேன்னு சொல்லி இப்படி பாருங்க. இவங்களுக்குன்னே டிசைன் பண்ண மாதிரி இல்லையா அது? எவன் அதை தாழ விழ விழமாட்டேன்னு சொல்ல போகிறான்? அவங்க ஊருக்காரன் அத்தனை பேரும் விழுந்திருப்பான், தாழ ரெடியாக இருப்பானுங்க ராஜா சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு போகிறதுக்கு. இன்னும் சிலர்லாம் இருக்கிறாங்க, என்ன உழுவுறோம் ஏது உழுவுறோம் யோசிக்கிறது இல்லை, எது பண்ணாலும் வேணா உழுவுறது ரெடி, ஓ சொன்னாரா விழுந்துட்டு போவோம்ப்பா, தலையை சீவிடுவாங்க, பேசாமல் வேலையை பார்த்துட்டு போவோன்னு போகிற ஆளுகளாம் இருக்கிறாங்க இல்லையா? ஒரே ஒரு இனம் தான் விடமாட்டேன்னு. யார் அது? இந்த தேவ ஜனங்கள், யூத ஜனங்கள். இவங்க தான் விடமாட்டேன்னுவான். இவனுங்களை ஒழிக்கணும்னே இப்படி ஒரு காரியத்தை கொண்டாந்து வேணும்னே சதி திட்டம் தீட்டுறாங்க பாருங்க.